ஏற்கனவே ஒரு பெயரை குறிப்பிட்டு சொன்னதற்கே நீங்கள் அதற்கு அப்ஜெக்ஷன் சொல்லி இந்த தீர்மானம் முறையாக கட்டுப்பாட்டோடு ஒற்றுமையாக இருந்து அதை நிறைவேற்றினோம் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னேன் தவிர அது தவறா இடம் இடம்பெறலாமா வேண்டாமா என்று கூட நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னேன் ஆனால் இப்பொழுது இதற்கு சில தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் சொல்லுகிறார் நானும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் எங்களை பார்த்து கேட்கிறேன் நீங்கள் நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள்

அது எல்லா ஆதாரங்களும் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் இதை விட வேறு என்ன செய்ய முடியும் ஐம்பத்தி நாலு கட்டி அனுப்பிச்சிருக்கிறேன் ஜெய்சங்கரை பார்க்கும்போது வெ வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்க்கும்போது இந்த பிரச்சனை சொல்லிட்டு வந்திருக்கிறோம் நீங்க பேசலன்னு சொல்லவே இல்லை நீங்க ஈடுபடலன்னு சொல்லவே இல்லை அம்மையாரவர்களே நீதிமன்றத்துக்கு போனதான் நானே பேசணேன் பேச போது சொன்னேன் அதுல என்ன தவறு இருக்கு இந்த தீர்மானத்தை ஒட்டி தான் பேச வேண்டும் நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தின் அடிப்படையில தான் நீங்க அனுமதித்திருக்கிறீர்கள் அதை ஒட்டி பேச வேண்டும் அதில் இருக்கக்கூடிய அரசியல் விவரங்கள்லாம் பேசி அரசியலாக்கி இது பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்றால் அது அனுமதிக்கிறீர்களா என்றுதான் என்னுடைய தீர்மானத்தை நிறைவேற்றி தருவதற்கான வழிவகையை நீங்க காண வேண்டும் இல்லை என்றால் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போட்டு வேணாம் சொல்லல அது அவனுடைய உரிமை